Aathichudi எண்பத்தி இரண்டாவது அறநெறி பெரியாரை துணைக்கொள். தமிழ் விளக்கம்: ஒருவர் எப்பொழுதும் நல்லவர்கள் சொல்லும் அறிவுரைகளை கேட்டு அதன்படி நடக்கவேண்டும். நல்லவர்கள் சொல்லும் சொல்லை கேட்கவேண்டும். நல்லவர்கள் சொல்வதை எப்பொழுதும் நாம் செய்ய வேண்டும். English explanation: One must always listen to good persons and do what they say. எண்பத்தி மூன்றாவது அறநெறி பேதமை அகற்று. தமிழ் விளக்கம்: நாம் முட்டாள்களாக இருக்கக்கூடாது. நல்ல விஷயங்களில் நல் அறிவை பெற்று நன்றாக நல்லவர்களாக வாழ வேண்டும். English explanation: One must, one must not be ignorant of things and fool, but must know good things and must have good knowledge. எண்பத்தி நான்காவது அறநெறி பயலோடு இணங்கேல். தமிழ் விளக்கம்: ஒருவர் தீயவர்களுடன் நட்பு கொள்ளக்கூடாது. English explanation: One must not be friend or associate with bad persons.